மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம எல்லாம் கோயிலுக்கு போகிறோம். சன்னிதானம், அந்த சன்னிதானத்துக்கு எதிர்த்தாப்புல நின்று வணங்கலாமா? பொதுவாக அந்த தெய்வத்தை எப்படி நின்று வணங்க வேண்டும் என்பது குறித்த காணொளி தான் இது. பொதுவாக கோயிலிலே அந்த மூலஸ்தானத்திலே பிரதான கடவுளுக்கு எதிராக நேராக நின்று வணங்கினோம் என்று சொன்னால் பெரியவர்கள் அப்படி நின்று வணங்கக்கூடாது என்று சொல்லி நமக்கு வழிகாட்டுவார்கள். ஒவ்வொரு கோயில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பக்கத்தில் நடுப்பகுதியில் ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு நந்தியோ அல்லது அந்த மாதிரி ஒரு சில விக்கிரகங்களை அமைத்து விட்டு அதன் இரண்டு பக்கங்களிலும் கம்பி வேலி மாதிரி போட்டிருப்பாங்க. அது எதற்காக போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நேராக நின்று வணங்கக்கூடாதான். அதிலிருந்து வரக்கூடிய நல்ல ஒரு பிரபஞ்ச சக்தி பாம்பு வளைந்து வளைந்து வருவது போல்தான் வருமா. அப்ப நேரா நின்று பார்க்கறத விட அந்த இரண்டு வலது பக்கத்திலேயோ இடது பக்கத்திலேயோ ஒரு முப்பது டிகிரி அந்த நேரா அந்த சன்னிதானத்தை விட்டு கொஞ்சம் ஒரு முப்பது டிகிரி தள்ளி வலது பக்கமோ இடது பக்கமோ நின்று இரு கைகளை கூப்பி இப்படி வணங்கினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஆறா சக்தி நம் உடலுக்கு கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. பொதுவாக கோயிலிலே பார்த்தோம் என்று சொன்னால் கும்பாபிஷேக நேரத்திலே பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு தடவை சீரமைப்பு செய்வதை விட அந்த பிரதான கடவுளின் விக்கிரகத்திற்கு அடியிலே ஒரு குறிப்பிட்ட மருந்து பொருட்களையும் செப்பு யந்திரங்களையும் வைத்துத்தான் அமைத்து அதன் மீது பிரதிஷ்டை செய்வார்கள். அந்த கும்பாபிஷேகத்தின் போது அந்த கருவறையின் மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்திலே இருக்கக்கூடிய கலசங்களிலே வரகு போன்ற தானியங்கள் எல்லாம் இருக்கும். பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு தடவை அந்த வரகரிசி தன்னுடைய திறனை இழந்து விடுமா. அதை எடுத்துட்டு புது தானியங்களை அதில் நிரப்புவார்கள். பொதுவாக வானத்திலிருந்து வரக்கூடிய இடியை தாங்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அந்த கோயில் விரிசல் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இடிதாங்கி போல அங்கே இருக்கக்கூடிய கலசங்கள் செயல்பட்டாலும் அந்த காலத்திலே அந்த கலசத்திலே தானியங்களை நிரப்பி ஏன் வைத்தார்கள் என்று சொன்னால், ஒரு இயற்கை பேரிடரில் தானியமே கிடைக்காம போச்சு, வெள்ளச்சேதம் ஏற்பட்டுருச்சு, ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுருச்சு, ஒரு விதை நெல் கூட இல்லைன்னா கூட நமக்கு அந்த கோபுர கலசங்களிலே இருக்கக்கூடிய விதை நெல்லானது மறுபடியும் பயிரிடுவதற்கு பயன்படும் என்பதற்காகத்தான் அந்த காலத்திலே அந்த மாதிரி கோபுர கலசங்களிலே நிரப்பி செய்திருக்கிறார்கள். நிரப்புவதோடு அதில் குறிப்பிட்ட தானியங்களைத்தான் வைப்பார்கள்.
அது வந்து பிரபஞ்சத்திலே ஆகாயத்திலே இருக்கக்கூடிய நல்ல சக்திகளை வாங்கி உள்ளே அனுப்பக்கூடிய ஒரு அமைப்பினை அது பெற்றிருக்கும். அதே மாதிரி தான் கொடிமரம். கொடிமரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் தர்பப்பை புல், தர்ப புல், அந்த தர்ப புல்லை கயறு போன்று அமைத்து அந்த கொடிமரத்திலிருந்து அமைச்சு அப்படியே வந்து கர்ப்ப கிரகத்திற்குள் அந்த கயிறானது இருக்கும். அந்த கும்பாபிஷேக நேரத்தில் பிரபஞ்ச சக்தியானது அந்த கயிறு வழியாக ஒரு மின்சாரம் கடத்தப்படுவதற்கு எப்படி வயர் முக்கியமோ அது மாதிரி ஒரு கடத்தக்கூடிய மின் கடத்தி மாதிரி நல்ல சக்திகளை கடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அந்த தர்ப புல்லுக்கு உண்டு. பொதுவாக வந்து கர்ம காரியங்கள் பண்ணும் பொழுது, திதி கொடுக்கும் பொழுது அந்த தர்ப புல்லை வந்து இந்த மோதிர விரல்ல அணிந்து கொண்டு, காப்பு போல அணிந்து கொண்டு தான் செய்வார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய, இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு போய் சேருவதற்குரிய கடத்தக்கூடிய கண்டக்டர் மாதிரி தான் அது. அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதிரி காரியங்களுக்கு அந்த தர்ப புல்லை பயன்படுத்துகிறாங்க. அந்த அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தர்பை புல்லை அவர்கள் அந்த விக்கிரகத்துக்குள்ள அந்த கும்பாபிஷேக நேரத்தில் நல்ல பிரபஞ்ச சக்தியினை அனுப்புவதற்கு உண்டான ஒரு அமைப்பாக அதை செயல்படுத்தி வந்தார்கள். அதே மாதிரி கர்ப்ப கிரகத்தில் ஜன்னல் இருக்காது. அதை பால், தயிர், பஞ்சாமிர்தம் போன்ற பலவிதமான பழச்சாறு போன்ற அபிஷேக பொருட்கள் நிறைய இருக்கு. நம்ம நினைக்கிறோம் அதை வந்து வேஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அந்த பாலை இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. இதனுடைய உண்மையான ஒரு தத்துவம், விஞ்ஞான தத்துவம் என்னன்னு சொன்னா, அபிஷேகம் செய்ய செய்ய அந்த கல் விக்கிரகத்திலே ஒரு மின்னூட்டம் எழுகிறது. அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய அந்த கலசத்திலே இருந்து இறங்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி, இந்த அபிஷேகம் செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி எல்லாமே அந்த கர்ப்ப மண்டபத்திலே, கர்ப்ப கிரகத்திலே அந்த தெய்வத்தை சுற்றி பரவி நிற்குமா. அதனாலதான் ஜன்னல் கதவு கிடையாது அதுக்கு, அது வெளியே போயிடக்கூடாது என்பதற்காக சுற்றிலும் அடைத்து வைக்கப்பட்டு அதை வணங்குவதற்கு பக்த பெருமக்கள் வரும் பொழுது இந்த மேலாடை இல்லாமல் அணங்கக்கூடிய ஒரு அமைப்பு கேரளா பகுதிகளில் உண்டு. அந்த கேரள பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களில் பூரா மேலாடை இன்றி தான் ஆண்கள் வந்து உள்ளே போவாங்க. அப்போது அந்த மேலாடையில் வந்து அந்த சக்தியானது அப்படியே படிய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மேலாடை இல்லாத ஒரு உருவ வழிபாட்டு முறை அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த கர்ப்ப கிரகத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஆறா சக்தியானது, பிரபஞ்ச சக்தியானது நேராக வராதாம். அதனால தான் நேராக நின்று வணங்கக்கூடாது. வலதுபுறமோ இடதுபுறமோ ஒரு முப்பது டிகிரி சாய்ந்து குனிந்து பார்க்கும் பொழுது அது வளைந்து நெளிந்து அந்த ஆராசக்தி வரும் பொழுது நாம் வணங்கக்கூடிய அந்த விரல் நுனிகளின் வழியாக நம் உடலுக்குள் பரவுமா. அது முதல்ல மூளைக்குத்தான் போகுமா. அங்கே மூளையிலே இருக்கக்கூடிய ஆற்றலானது, அங்கே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஜீவ சக்தியானது மூளையிலிருந்து உடல் முழுவதும் பரவும். கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நொந்து நூலா போய் உள்ள போயிருப்பாங்க. அந்த ஆண்டவனை வணங்கி வந்து அந்த பிரகாரத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அந்த கோயிலை ஒரு சுற்றி வரும் பொழுது வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வெளியே வரும் பொழுது ரொம்ப ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அதனால தான் கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால தான் தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் ஆண்டவனிடம் ஒப்பிப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஆறா சக்தியானது, அந்த மூளை சக்தியானது நம்ம உடம்புக்குள்ள போகும்போது ஒரு தெம்பு கிடைக்கும் பொழுது ஒரு நம்பிக்கை கிடைக்கும். மூளையினுடைய ஆற்றல் திறன் மேம்படும். அப்போ ஒரு நம்பிக்கை வரும், ஒரு விடாமுயற்சி கிடைக்கும். இந்த காரியத்தை நம்ம சாதிச்சிடலாம், நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய ஒரு வல்லமையை அது கொடுக்கும். அந்த மனபலம் இருக்கும் பொழுது உடல் பலம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆக நாம் வணங்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையானது நேராக நின்று பக்கவாட்டையில் நின்று வணங்க வேண்டும் என்பதற்கு சொல்வதற்கு இதுதான் காரணம். ரெண்டாவது, இந்த கோயில் வழிபாட்டு முறைகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செயலிலும் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை இருக்கிறது. கோயில் பிரகாரத்தை சுற்றி வர சொல்லும் பொழுது இயற்கையாகவே அது ஒரு நடைப்பயிற்சி ஆகி விடுகிறது, அது ஒரு உடற்பயிற்சி ஆகி விடுகிறது. நாம் தினமும் ஒரு அரை மணி நேரம் போயிட்டு நடந்துட்டு வரமே, அந்த காலத்தில் இயற்கையாக ஆண்டவனை கும்பிட்டு வந்தாச்சுன்னா உனக்கு நடைப்பயிற்சி தேவையில்லை என்பதற்காகத்தான் மிக பிரம்மாண்டமான பெரிய கோயில்கள் எல்லாம் நிர்மாணிக்கப்பட்டு அந்த நடையை சுற்றி வரும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு போதுமான அளவு உடற்பயிற்சி கிடைத்து விடுகிறது. அந்த நல்ல ஒரு பிரபஞ்ச சக்தி இங்கே கிடைக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நந்தவனங்களில் இருக்கக்கூடிய நறு மனம் வீசக்கூடிய அந்த மலர்களிடமிருந்து வரக்கூடிய அந்த ஒரு வாசம் மனதிற்கு ஒரு நிம்மதியை கொடுக்கிறது. மருத்துவ சக்தி உள்ள மலர்கள், மருத்துவ சக்தி உள்ள தாவரங்கள் எல்லாம் இங்கே துளசி போன்ற அமைப்புகள் எல்லாம் அங்கே இருக்கும். அந்த காற்று பட்டு நமக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு திறனை வ வளர்க்கக்கூடிய அளவில் அங்கே இருக்கும். அங்கே கொடுக்கக்கூடிய தீர்த்தம் உடலுக்குள்ள போகும்போது உடலிலே இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு மருத்துவ சக்தி உள்ள ஒரு பொருளாக, மருத்துவ பொருளாகத்தான் அங்கே அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதம் கண்டிப்பாக ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு உணவு என்பதை விட ஒரு பிரசாதமாக ஒரு கொஞ்சமாக கொடுத்தாலும் அதில் நிறைய சத்து பொருட்கள் இருக்கக்கூடிய அளவில் தான் அங்கே வந்து பிரசாதம் கொடுப்பாங்க.
ஆக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நுணுக்கம் இருக்கிறது, ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே தெய்வீக சன்னிதானத்திலே போய் வணங்கும் பொழுது நேருக்கு நேராக நின்று வணங்கக்கூடாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த காணொளி நமக்கு உணர்த்துகிறது என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.